அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிற ஒரு வழிமுறையை பற்றி பல பதிவுகள் பதிவிட்டாச்சு. பத்துக்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டாச்சு. இதில் சில சந்தேகங்கள் சிலர் கேட்குறாங்க, ஏன் இந்த பயிற்சி நம்ம எதிர்பார்த்த பலனை கொடுக்கல அப்படிங்கிற அந்த கேள்விக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. முதல்ல சைக்கோசிம்பாலஜி அப்படின்னா என்னன்னு நான் இப்போ சொல்லிடுறேன், சுருக்கமாக சொல்லிடுறேன். இதற்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். இது சரியாக வேலை செய்யாத மாதிரி இருக்குது அப்படின்னு சிலர், எங்கேயோ ஒருத்தர் அப்படி கேட்குறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் இந்த பதிவில் குறிப்பிடுறேன். சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளே தான் நம்ம தமிழகத்தில் புழக்கத்துக்கு வந்திருக்கு இந்த வார்த்தை. இந்த சைக்கோ சிம்பாலஜிங்கிறது வெளிநாடுகளில் பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்து பயன்பாட்டில் இருக்குது. அதாவது நம்மளுடைய தேவை ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னா அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நல்ல ஒரு வாழ்க்கை, வேலை வாய்ப்பு, வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி நம்முடைய தேவை ஒன்று இருக்குன்னா இந்த சைக்கோ சிம்பாலஜியை பற்றி ஆலோசனை சொல்கிற சைக்கோ சிம்பாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஆலோசகர்கள்கிட்ட போனோம்னா ஒரு உருவத்தையோ ஒரு படத்தையோ நம்மகிட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவாங்க. எந்த தேவைக்கு எது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய தேவைகளை சொல்கிறப்ப அதற்கான உருவம் அல்லது படம் நம்மகிட்ட கொடுப்பாங்க. ஒரு பிரிண்டட் பிக்சராக கூட கொடுப்பாங்க. அதை தினசரி நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய ஆழ் மனதில் பதிஞ்சு நம்மளுடைய வலது பக்க மூளையை இயக்கி நம்மளுடைய தேவையை நாம் பெறுவதற்கான ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய தேவையை நாம் நம்மக்கிட்ட ஈர்க்கிறதுக்கான, வசீகரம் செய்வதற்கான ஆற்றலை நமக்கு அது கொடுக்கும். அந்த தேவை நிறைவேறும். இந்த மாதிரியான வழிமுறை நம்ம நாட்டில் இல்லையா அப்படின்னா இருக்குது. இங்கே திராடக பயிற்சி, தியான பயிற்சி, ஒரு குறிப்பிட்ட உருவத்தை, ஒரு குறிப்பிட்ட தெய்வ சக்தியை நம்ம தியானம் செய்கிறதுனால சில விஷயங்களை, நம்மளுடைய தேவைகளை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது இங்கே உள்ள ஒரு வழிமுறை. இந்த வழிமுறைகளில் ஏறக்குறைய ஒரே மாதிரியான படங்கள், உருவங்களை தான் வெளிநாட்டிலையும் நம்ம நாட்டிலையும் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரீகச் சின்னங்கள் இப்போவும் விற்பனையில் கிடைக்குது அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் இதை பற்றி நான் விரிவாகவே கொடுத்துருக்குறேன். அதாவது சைக்கோ சிம்பாலஜிஸ்டுகள் வெளிநாட்டில் என்ன உருவங்களை கொடுத்தாங்களோ, எந்த தேவைக்கு எதை கொடுத்தாங்களோ அதே மாதிரியான உருவங்களை இங்கே திராடக பயிற்சி, உற்று நோக்குதல், தியான பயிற்சி அந்த மாதிரி அந்த காலத்தில் கொடுத்துருக்குறாங்க.
நம்ம தமிழகத்தில் இந்த சைக்கோ சிம்பாலஜியை மொத மொத எழுத்தாக கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை அம்பத்தூர் பகுதியில் நூற்றி பதினோரு வருடம் வாழ்ந்த கண்ணைய யோகி அப்படிங்கிறவர். அவருடைய புத்தகங்களில், அதாவது கையெழுத்து பிரதியாக அவர் எடுத்து கொடுத்த புத்தகங்களில் திராடக திரள் சக்தி அப்படிங்கிற பெயரில் நம்மளுடைய விருப்பங்களை அடையிறதுக்கான உருவங்களை எப்படி பார்க்கறதுங்கிறது சொல்லியிருக்காரு. இது ஏறக்குறைய எழுபது எண்பது வருஷம் முன்னாடியே அவர் பயிற்சியாக கொடுத்துருக்காரு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா புத்தகமாக அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில் டாக்டர் சோமசுந்தரம் அப்படிங்கிறவர் டென்ஷனை குறைப்பது எப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அதில் ஒரு பத்து பதினஞ்சு பக்கங்கள் சைக்கோ சிம்பாலஜிங்கிற பெயர்லேயே அவர் முதல் முதலாக வெளியிடுறேன்னு போட்டிருந்தார். இதுக்கப்புறம் சைக்கோ சிம்பாலஜி பற்றி தனி புத்தகமாக தெளிவாக விரிவாக என்னுடைய ஆசான் பிரம்மஸ்ரீ தம்மண்ண செட்டியார் அவர்கள் செல்வ திருகோள்ங்கிற பெயரில் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். இப்படி சைக்கோ சிம்பாலஜிங்கிறது நமக்கு தமிழகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இந்த சைக்கோ சிம்பாலஜி பயிற்சியை யார் யார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறவங்க. ஒரு படம் கொடுத்தா அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும். அந்த மாதிரி பார்க்க முடிஞ்சவங்க எல்லாருமே இந்த பயிற்சியை செய்யலாம். இதுக்கு வயது கட்டுப்பாடு கிடையாது. ஆண் பெண்கிறதோ அல்லது இனம், மொழி, மதம் அப்படிங்கிறதோ, நாடு, வெவ்வேறு ஊர், இந்த மாதிரி எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு தேவைனா ஒரு படம், ஒரு தேவைனா ஒரு உருவம். அதை பற்றி நான் இந்த பதிவுலேயே சொல்கிறேன். என்னென்ன தேவைகளுக்கு என்னென்ன படங்களை பயன்படுத்தலாங்கிறதும் சொல்கிறேன். நீங்கள் இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா நான் எழுதின நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் அந்த புத்தகத்தையும் நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த சைக்கோ சிம்பாலஜி பயிற்சி வழிமுறையை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வழிமுறைகளில் செய்யலாம். ஒன்று, தியானம் செய்கிறது. அதாவது நம்மளுடைய தேவைக்கு என்ன உருவம் அல்லது என்ன படம் கொடுத்துருக்காங்களோ அதை கண்ணை மூடி மனக்கண்ணில் கொண்டு வந்து தியானம் பண்ணுற மாதிரி செய்கிறது. இது ஒரு சிலருக்கு சுலபமாக இருக்கும், ஒரு சிலருக்கு சிரமமாக இருக்கும். இந்த வழிமுறை செய்ய முடிஞ்சவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரெண்டாவது வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த உருவத்தை பார்க்கணுமோ அல்லது எந்த படத்தை பார்க்கணுமோ அதை பகல் நேரங்களில் உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கண்ணை சிமிட்டாமல் பார்க்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. கண்ணை சிமிட்டுறதா இருந்தால் கண்ணை சிமிட்டிக்கலாம். ஆனால் அந்த உருவத்தில் முழு கவனம் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ பல்வேறு எண்ணங்கள் உங்களுடைய மனசில் வந்து போகும். அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம், கவலைப்பட வேணாம், அதை கவனிக்க வேணாம். நீங்கள் படத்தை மட்டும் கவனிங்க. அப்படி நீங்கள் கவனிச்சிட்டு வர்றப்போ அந்த உருவம் அல்லது அந்த படம் உங்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சு உங்களுடைய வலது பக்க மூளையை இயக்கி உங்களுடைய தேவையை நீங்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை உங்களுக்கு உருவாக்கும். உங்களுடைய தேவைகள் உங்களை வந்து சேரும்.
இந்த மாதிரி பகலில் நீங்கள் இந்த படத்தை பார்க்குற பயிற்சியை செய்கிறதா இருந்தால் செய்து முடிச்சுட்டு கட்டாயம் பத்து நிமிடம் அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துருக்கணும். அப்போ தான் இது உங்களுடைய ஆழ் மனதில் போய் பதிஞ்சு வேலை செய்யும். நீங்கள் இந்த படத்தை பார்க்குற வேலையை செய்துட்டு படத்தை பார்த்து முடித்ததும் ஏதாவது ஒரு வேலையை செய்ய போயிட்டீங்கன்னா அது முழுமையாக உங்களுக்குள்ளே செயல்படாது. அதனால் பகலில் படத்தை பார்க்குற பயிற்சியை செய்கிறவங்க பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் படத்தை பார்த்துட்டு அதன் பிறகு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடி உக்காந்துருக்கணும். இது கட்டாயம். அடுத்தது மூன்றாவது வழிமுறை. இது எல்லாருமே செய்யக்கூடிய ரொம்ப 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 சுலபமான ஒரு வழிமுறை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன படத்தை என்ன தேவைக்காக பார்க்கணுமோ அந்த படத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு தூங்கணும், அவ்வளோதான். அதாவது நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்து முடிச்சிருங்க. அதாவது உங்களுடைய அன்றாட வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு நீங்கள் எட்டு மணிக்கு தூங்குறதா இருந்தாலும் சரி, ஒம்பது மணியோ பத்து மணியோ பன்னெண்டு மணியோ எப்படி நீங்கள் தூங்குறதா இருந்தாலும் தூங்குறதுக்கு முன்னாடி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சம்மந்தப்பட்ட உருவத்தையோ படத்தையோ பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் தூங்க போயிட்டீங்கன்னா தானாகவே அந்த உருவம் உங்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சிரும். வலது பக்கம் மூளையை இயக்கி உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்துரும். இந்த பயிற்சியில் செய்கிறப்போ என்ன மாதிரி ஒரு வழிமுறையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் திரையில் பார்க்கலாம். அதாவது இந்த தாந்திரிக சின்னங்கள் பயிற்சி செய்கிறப்போ முதல்ல வணக்கம் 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 அப்படின்னு மூணுலேருந்து அஞ்சு முறை மனசுக்குள்ளே நினைங்க, அல்லது வாய்விட்டு சொன்னாலும் சரி. அதற்கப்புறம் உங்களுடைய தேவை என்னவோ அதை மூன்று முறை மனசுக்குள்ளே நினச்சிக்குங்க. அதன் பிறகு சம்பந்தப்பட்ட உருவம் அல்லது படத்தை பாருங்கள். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பாருங்கள். அதன் பிறகு திரும்பவும் மூன்று முறை உங்களுடைய தேவையை மனசில் நினைங்க. கடைசியாக நன்றி நன்றி நன்றின்னு மூன்று முறை சொல்லி உங்களுடைய பயிற்சியை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்கிறப்போ உங்களுடைய விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறும். இந்த சைக்கோசிம்பாலஜி வழிமுறையில் என்னென்ன தேவைக்கு என்னென்ன படங்களை பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிலவற்றை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். தடைகள் நீங்கள், அதாவது எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதார தடையாக இருக்கலாம், பணவரவில் தடையாக இருக்கலாம், ஒரு தொழில் ஒரு வியாபாரம் செய்கிறதுல தடைகள் ஏற்படலாம், படிப்பில் தடை ஏற்படலாம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வில் தடை ஏற்படலாம், ஒரு திருமணம் அல்லது குழந்தை பிறப்பில் தடை ஏற்படலாம். இப்படி எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடியது Ace of PENTACLES அப்படிங்கிற ஒரு படம். இப்போ ஏற்கனவே திரையில் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, இப்போவும் கூட நான் அதை காமிக்கிறேன். இந்த Ace of PENTACLES படத்தை தான் நிறைய பேருக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் அச்சிட்டு கொடுத்துருக்குறேன். என்னுடைய சைக்கோசிம்பாலஜி புத்தகம், நினைத்து நிறைவேற்றும் தாந்திரீக சின்னங்கள் புத்தகம் வெளிவந்ததுக்கப்புறம் நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு இந்த படங்களை வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. பல்வேறு விதமான தடைகளையும் நீக்கக்கூடியது, பணவரவையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியது இந்த Ace of PENTACLES. இதை நீங்கள் அச்சிட்ட படமாக என்கிட்டையும் வாங்கிக்கலாம், அல்லது நீங்கள் நெட்லேயும் கூட பார்த்து எடுத்து பயன்படுத்தலாம். மல்டி கலராக இருக்கிறப்போ, கருப்பு வெள்ளையாக இருக்கிறத விட மல்டி கலராக இருக்கிறப்போ இன்னும் கூடுதலாக சுலபமாக நம்ம ஆழ் மனதில் பதிஞ்சு இது வேலை செய்யும். அதனால் அனைத்து விதமான தடைகளுக்கும் அனைத்து விதமான தேவைகள் நிறைவேறதற்கும் இந்த Ace of PENTACLES அப்படிங்கிற படத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்தது Ace of cups. நல்ல வாழ்க்கை துணை அமைகிறதுக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுறதுக்கும், மற்றவர்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்களே, அது மிக சிறப்பாக இருக்கிறதுக்கும் இந்த Ace of cups அப்படிங்கிற சின்னத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வரலாம். அடுத்ததாக படிப்பில் சிறப்பாக வர்றதுக்கு, நல்ல ஞாபகசக்தி இருக்கிறதுக்கு, எந்த விதமான போட்டிகள், விளையாட்டு போட்டிகளோ மற்ற போட்டிகளோ எதில் ஈடுபட்டாலும் நல்ல சிறப்பான வெற்றியை அடையிறதுக்கு இந்த வெற்றி மகுடம் சூட்டப்பட்ட வாள் அப்படிங்கிற ஏஸ் ஆஃப் ஸ்வேர்டு அப்படிங்கிற சின்னத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வரலாம். அடுத்ததாக எதிர்கால ஞானம், ஞானதிருஷ்டி அப்படிங்கிற ஒரு நிலையை அடையிறதுக்கும், ஷேர் மார்க்கெட்டில் சரியான ஷேர் எப்போ வாங்கலாம், எதை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்யூஷன் பவர் கிடைக்கிறதுக்கும், சூதாட்டங்களில் லாட்ரி சீட்டு இந்த மாதிரி இதில் ஜெயிக்கிறதுக்கும் இங்கே நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய Ace of வாண்ட் அப்படிங்கிற சின்னத்தை பார்த்துட்டு வரலாம். அடுத்ததாக உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த கடூசியஸ் அப்படிங்கிற ரெட்டை பாம்பு சின்னத்தை பார்த்துட்டு வரலாம். இந்த சின்னங்கள் மட்டும் இல்லாமல் நான் எழுதியிருக்கிற இந்த நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள் புத்தகத்தில் மொத்தமாக நூற்றி பத்து சின்னங்கள் கொடுத்துருக்கேன். உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அதற்கான சின்னம் இதில் கட்டாயம் குறிப்பிடப்பட்டிருக்கும். நூற்றி பத்து சின்னங்களில் ஏதாவது ஒரு சின்னம் உங்களுடைய தேவையை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புத்தகத்தையும் வாங்கி படிங்க. இந்த தாந்திரிக சின்னங்கள் பயிற்சி, சைக்கோசிம்பாலஜி பயிற்சி வழிமுறை சரியாக பலன் கொடுக்க மாதிரி தெரியல அப்படின்னு எங்கேயோ ஒருத்தர் சொல்கிறாங்க. அதற்கான காரணத்தை இப்போ பார்க்கலாம். இந்த தாந்திரிக சின்னங்கள் பயிற்சி சரியான பலனை கொடுக்கல அப்படிங்கிற எண்ணத்தை ஒருத்தருக்கு உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமே அவசரம். இன்றைக்கி நமக்கு எதில் பார்த்தாலும் அவசரம்தான். உணவு வழிமுறையிலிருந்து உடையிலிருந்து எல்லா விதங்கள்லையுமே சீக்கிரம் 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 நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அந்த எண்ணத்தின் காரணமாக இந்த பயிற்சியை செஞ்சதும் உடனே நமக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
அது தப்பு இல்லை. ஆனால் எல்லா சமயங்களையும் அது சாத்தியமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு மனதளவில் பின்னோக்கி போயிருக்கிறோம், ஒரு விஷயத்தை நினச்சி அதை அடையிறதுக்கு, அதை கவர்ந்து இழுக்கிறதுக்கான ஆற்றல் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம அந்த நிலையிலிருந்து எந்த அளவுக்கு மாறி இருக்கிறோம் அப்படிங்கிறத கவனிக்கணும். அந்த மாற்றங்களை சரி செய்து நம்ம மனதை ஈர்க்கக்கூடிய, வசீகரிக்கக்கூடிய தன்மைக்கு கொண்டு வர்றப்போ தான் அது நம்மக்கிட்ட வந்து சேரும், நம்ம விருப்பப்படுறது நடக்கும். இந்த பயிற்சிகள் அதை தான் செஞ்சு கொடுக்குது. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு மாறுபட்ட நிலையில், எதிர்மறை மனநிலையில் இருக்கிறோங்கிறத கவனிக்கணும். ஒருத்தவங்க கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க, மூணு மாதம் இந்த பயிற்சியை நான் செஞ்சேன், எனக்கு ஞான திருஷ்டி கிடைக்கல அப்படின்னு. அதாவது ஞான திருஷ்டியை அடையிறதுங்கிறதுக்காக பல வருடங்கள் தவம் இருந்ததாலாம் நம்ம படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் வெறும் மூணு மாதம், அதுவும் அந்த மூணு மாதத்தில் தினசரி பத்து நிமிஷம்தான் செய்திருக்க முடியும். யோசித்து பார்ப்போம், மிக உயர்ந்த அந்த ஞான நிலையை, ஞான திருஷ்டியை அடையிறதுக்கு வெறும் பத்து நிமிஷ பயிற்சி போதுமானதாக இருக்க முடியுமா? ஆனால் இந்த வழிமுறைகளை ஏற்கனவே பல நூறு ஆண்டுகளாக பெரியவங்க பயன்படுத்தி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இதை செய்கிறப்ப நிச்சயம் அது சாத்தியப்படும். ஆனால் நம்ம அவசரப்படாமல் நம்மளை பக்குவப்படுத்திக்கிட்டே வரணும். அதே மாதிரி நம்ம பல்வேறு காரணங்களால், வேலையினாலேயோ தொழில் காரணமாகவோ பல்வேறு சூழலில் பல்வேறு மனநிலைக்கு தடுமாற்றத்துக்கு உள்ளாகிக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி மீடியாக்கள் இருக்கிறது வசதி அதிகமாக இருக்கிறப்போ நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அது வாய்ப்பாகவும் இருக்குது. அதே சமயம் கவன சிதறல்கள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. அதனால் இதெல்லாத்தையும் தவிர்த்து நம்ம முழு ஈடுபாடோட பயிற்சி செய்கிறப்போ நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பயிற்சியினுடைய பலன் சிறப்பாக இல்லாததுக்கு இன்னொரு காரணம் நம்பிக்கை இல்லாமை. நிறைய பேர் அவநம்பிக்கையோடே தான் நிறைய விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நான் இந்த சைக்கோ சிம்பாலஜியை பற்றி புத்தகமாக எழுதினப்பையும் வீடியோவாக பதிவிட்டப்பையும் இதை யார் யார் எப்பெல்லாம் செஞ்சாங்க, இதை பற்றி யாரெல்லாம் புத்தகம் வெளியிட்டாங்க எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி பல்வேறு நபர்களுடைய அனுபவங்களையும் சொல்லி தான் புத்தகத்துலேயும் வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருந்தாலும் கூட அதை தேர்ந்தெடுத்து செய்கிறப்போ முழு நம்பிக்கையோட பல பேர் செய்கிறதில்ல. இதுவும் சிறப்பான ஒரு பலன் விரைவாக கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் முழு நம்பிக்கையோட ஈடுபாடோட பயிற்சியை செய்யுங்க, நிச்சயம் பலன் விரைவாக கிடைக்கும். அடுத்ததாக நம்மளுடைய பயிற்சியும் முயற்சியும் தொடர்ச்சியாக இருக்கணும். ஒரு பத்து நாள் செய்கிறது, அப்புறம் அது ஒரு வேலை வந்துருச்சு, இந்த வேலை வந்துருச்சு, தூங்குறதுக்கு நேரம் ஆச்சு, எனக்கு இன்றைக்கி கடுமையான வேலை இருந்துச்சு, இன்றைக்கி என்னை வந்து அவங்க டென்ஷன் பண்ணி விட்டாங்க, எனக்கு இன்றைக்கி வந்து இவங்க பிரச்சனை பண்ணி விட்டாங்க, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம்மளுடைய மனசு நம்மளையே ஏமாற்றும், பயிற்சியை செய்யறதை தவிர்க்கிறதுக்கு பார்க்கும். மனசு ஒரு குழந்தை மாதிரி தான், அது ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணும், அட்டகாசம் பண்ணும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் குழந்தைங்களை எப்படி நம்ம எழுதுறதுக்கோ படிக்கிறதுக்கோ நம்ம ஐஸ் வச்சு ஏதாவது ஒன்று சொல்லி செய்ய வைக்கிறோமோ, அதே மாதிரி நம்ம மனசை நம்மளே ஐஸ் வச்சு அதுக்கு ஏதாவது அதை தரேன் இதை தரேன் ஏதாவது ஒன்று அப்படி சொல்லி இந்த மாதிரி கிடைக்கும் அது கிடைக்கும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பயிற்சியை செய்ய வைக்கணும். பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்யாதது முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் நம்மளுடைய பயிற்சி அப்படிங்கிற முயற்சியை தொடர்ச்சியாக செய்தோம்னா ரொம்ப விரைவிலேயே நம்ம பலன் பார்க்கலாம். சரிங்க, இதுவரையிலும் சைக்கோ சிம்பாலஜினா என்ன, அந்த பயிற்சி வழிமுறையுடைய வரலாறு என்ன, அதை எப்படி செய்கிறது, யாரெல்லாம் செய்கிறது, சரியான பலன் கிடைக்கல அப்படின்னா அதற்கான காரணம் என்ன, எல்லாத்தையும் விரிவாக பார்த்துட்டோம். இது பற்றி இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இங்கே இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் கேட்கலாம், நான் அனுப்புகிறேன். படங்கள் வேணுனாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் மல்டி கலர் படங்கள் பெரிய போஸ்டராகவும் வாங்கிக்கலாம். வாழ்நாள் முழுவதும் உதவக்கூடிய இந்த சிறப்பான பதிவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்பி மற்றவர்களும் நல்ல நன்மையை அடையிறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர் சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.